வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. நம் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். லூக்கா பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் முப்பத்தி ஓரு வசனங்களிலே ஐஸ்வர்யவானாக வாழ்ந்து மரித்து நரகத்திற்கு போன மனிதனையும், ஏழையாக இருந்து மரித்து பரலோகம் போன லாசர் என்ற மனிதனையும் குறித்து பார்க்கிறோம். இருவருமே யூதர்கள். ஐஸ்வர்யவான் செழிப்பாக இருந்தான், லாசரு தரித்திரனாய் இருந்தான். ஐஸ்வர்யவான் சுகமாய் வாழ்ந்திருந்தான், லாசரு வியாதியாய் இருந்தான். ஐஸ்வர்யவான் ஆடம்பரமாக வாழ்ந்தான், லாசரு பிச்சைக்காரனாய் வாழ்ந்திருந்தான். ஐஸ்வர்யவான் பரலோகம் செல்லவில்லை. அவன் செய்த பாவம் என்ன? ஐஸ்வர்யவான் பாவம் சமூக பார்வையில் பாவமாக தெரியாது. இந்த ஐஸ்வர்யவான் ஒழுக்கம் கெட்டவன் அல்ல, வெளியரங்கமாக பாவம் செய்யாதவன், பொது இடத்தில் துணிகரமான பாவத்தை செய்யாதவன். லாசருவை தன் வீட்டு வாசலில் இருந்து துரத்தும் அளவிற்கு கொடுமையானவன் அல்ல, ஏழைகளுக்கு விரோதியும் அல்ல, சமூகத்தில் பயங்கரமானவனும் அல்ல, முரணான கொள்கையோ உருவமோ கொண்டவனும் அல்ல. சமூகத்தில் மிக்க மதிப்புடையவன், சமூகத்தின் பார்வையில் நேர்மையானவன். ஆனாலும் கடவுளின் பார்வையில் அவன் குறைவுள்ளவனாய் காணப்பட்டான். அவனிடத்திலே காணப்பட்ட குறைகள், பாவங்கள் என்ன? முதலாவது, கடவுளை குறித்தும் வேதாகமத்தை குறித்தும் அக்கறை இல்லாமல் இருந்தான். இரண்டாவது, தன்னை சுற்றி நடப்பதை குறித்து அக்கறை இல்லாமல் இருந்தான். மூன்றாவது, உன்னை போல பிறனையும் நேசி என்ற கடவுளின் வார்த்தைகளை மதிக்காமல் இருந்தான் அல்லது அறியாமல் இருந்தான். வேதத்தின்படி வாழவில்லை, சாட்சியாக வாழவில்லை, பிறரின் கஷ்டங்களை கண்டுகொள்ளவில்லை, சுயநலமாகவே வாழ்ந்திருந்தான். இந்த ஐஸ்வர்யவான் ஏதாவது தவறான காரியங்கள் செய்ததற்காக தண்டனை பெறவில்லை, செய்ய வேண்டியதை செய்யாமல் இருந்ததற்காக தண்டனை பெற்றான். இந்த உலகில் நம் வாழ்வு முழுவதும் பரலோகத்தில் பதிவு செய்யப்படுகிறது என்பதை உணர்வோம். பிறரை நேசிப்பதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். நேசித்தலின் அடிப்படையில் பிறருடைய தேவைகளை முடிந்த அளவிற்கு சந்திக்க முயற்சி செய்வோம். அதுதான் ஆண்டவரின் பார்வையில் விலையேற பெற்றது. இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.